நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கொடை பக்கத்தில் வந்திருக்கோம், ஹார்பர் பீச். அங்கெல்லாம் போயிட்டு ஒரு 2-3 ஸ்பாட்லாம் நிறைய போனோம். நல்லதில் மீன் பிடிப்போம் அப்படின்னு நினச்சி போனோம், ஒன்றுமே செட் ஆகலை. மழை வந்து தண்ணி காடு அதிகமாக கிடக்கு, எந்த மீனுமே அமையலை. அதனால் நம்ம கடைசியாக எப்பவும் பிடிக்கிற கொடைக்கே வந்துட்டோம், ரோச் பூங்கா தாண்டி. இதில் என்ன மீன் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சதாம்பரம் வந்து எரிய போகிறாரு, என்ன நடக்குன்னு பார்ப்போம். மீன் நிற்கி கரெக்டாக பிடிச்சி விடுறாரா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். போட்டாரு. வலை விழுந்துருச்சு. ஓஹோ, வலையெல்லாம் கிடக்கா? Right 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 right. போடு, எரடி உள்ளதான் செய்தி. இந்தா முட்டுறான் பாருங்க, முட்டுறான் பாருங்க. வலையில வேலை வரைக்கும் வந்தான். போட்டு
அந்த கச்சாத்தோட எடுங்க, துள்ளுறத பிடிங்க.
அரிப்பு வந்திருக்கே. ஏ அம்மா, அரிப்பு அரிப்பு வந்திருக்கே நண்பா. என்னது வந்திருக்கு? இதா பாருங்க, கும்மிட்டாரு. பாலை கிடக்கு, பரும்பாலை கிடக்கு.
அவன் தான் தெரிஞ்சான்.
பாருங்க, சும்மா சைஸா இங்க வரைக்கும் எவ்வளோ தூரம் போயிருக்கோம் தெரியுமா? அவ்வளோ தூரம் போயும் வேஸ்டா ஆகி இங்கே வந்து மீன் பிடிச்சிருக்கோம். வெளுத்துட்டாரு. மணலை பாலை அரிப்பு வந்திருக்கு. சரி, நம்ம இதை எடுப்போம். எடுத்துட்டு அடுத்து என்ன வருதுன்னு பார்ப்போம். பாருங்க, அந்த அரிப்பு பெரிய ஒரியாக இருக்கு பாருங்க. வரும்போது ஃபுல்லாக அந்த அரிப்பு தான் நண்பா எங்களுக்கு பெரிய ஒரியே. இந்த ஒரு மீன் தான் வலையில் மாட்டிட்டுனா பெரிய ரோதனையாக இருக்கும்.
ஆள் அதுக்குள்ள மண்டையை உதறிட்டான்.
அவ்வளோதான், நாலு அரை தான் டம் டம்னு. மொதல் அட்டம்ப்டில் நீங்கள் கரெக்டாக போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மீன் கட்டாயம் இருக்கும் நண்பா. அப்படியே உள்ள வரைக்கும் போனேன். மணலையை பாருங்க, இன்னும் ஒன்றும் தண்ணியில் ஏறிடுச்சுன்னா இந்த இப்போ போட்ட இடத்துலையே ஜிலேபி மீன் பிடிக்கிற மாதிரி கூடி சீக்கிரத்தில் நாங்கள் பதிவு விடுவோம்னு நினைக்கிறேன். அதுதான் ப்ரோ, பெரிய பெரிய ஜிலேபியாக வரும் நண்பா. அதையும் முயற்சி பண்ணிடுவோம், ஒரு நாள் வரும் அப்படின்னு நம்புகிறோம். ஆனால் பெரிய அளவில் வெள்ளம் வராமல் இருந்தால் சரிதான். வெள்ளம் வந்துட்டுனா ஜோலி முடிஞ்சு.
பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் கழிக்கும் பார்த்தீங்களா? மீன் பட்டுட்டுனா கழிக்க லேட் ஆகும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு கடைசியாக மீன் எடுக்கிறத காட்டுவேன். இன்றைக்கி நான் ஃபுல்லாகவே காட்டிடுவோமே அப்படிங்கிறக்காக தான் காட்டுறேன். பாருங்க பாலை எவ்வளோ சைஸாக இருக்குன்னு பாருங்க. அவர் கையில் வச்சு காட்டுறாரா, எவ்வளோ பெருசாக இருக்குது. வீடியோவில் பார்க்க சின்னதாக தெரியும், அதுக்கு தான் அந்த கையில் வச்சு காட்டுறது எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறத.
பிடிச்ச ஃபேவரேட்.
ஆமாம், ஆனால் பாலையை பொறுத்த வரைக்கும், பாலை இந்த மீனை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் வைஸ்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் முள் இருக்கும், இந்த மீனில் முள் இருக்கும்பா. ஆனால் சதையை பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரி இருப்பான், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் இந்த மணலை மீன் சொல்கிறோம்ல, இந்த சுண்டு தான் இருக்குது பாருங்க. இந்த சுண்டு மணலை, மடவை மீன் சொல்லுவாங்க, மணலைன்னு சொல்லுவோம். இந்த மீனை விட இந்த மீன் எனக்கு தெரிஞ்சு நல்லாயிருக்கும். ஆனால் முள் இருக்கும். டேஸ்ட் வைஸில் இது நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா ஒரே அடி, ஒரே அடியில் எனக்கு ஒரு 2 கிலோ மீன் இருக்கும்னு நினைக்கேன்.
ஒரே ஒரு குடும்பம் வந்துருக்கான்.
ஒரு குருங்க வந்திருக்கு,
ஒரு கூட
ஒரு 4-5 ரக மீன் வந்திருக்கு. இப்போ ஒரே பீச்சில் பிடிச்சிட்டோம். நாளைக்கு வந்துட்டு ஒரே பீச்சில் பிடிச்சிருவோமா அப்படின்னா கிடையாது. மீன் இருந்தால் தான் பிடிக்க முடியும், இல்லைன்னா முடிஞ்சு. வீச்சு வலையை கொண்டு வந்து நாங்கள் மீன் பிடிக்காமல் போவோமா நண்பா? எப்படியாவது பிடிச்சிருவோம். நம்ம யோவன் ப்ரோ வந்திருக்காங்க. ப்ரோ முகம் தெரியலையா? சதாம் ப்ரோ வந்து ரெண்டாவது வீச்சு இந்த பக்கம் போட போகிறாங்க. நம்ம அந்த பக்கம் மொதல் வீச்சை பார்த்துருப்பீங்க, இது ரெண்டாவது வீச்சு இந்த பக்கம் போட போகிறாங்க. இந்த பக்கம் என்ன மாட்டுது அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? இந்த பக்கம் தண்ணி எவ்வளோ கலக்காக இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டாக போட்டார். அதான் பாருங்க, அட்டியை பாருங்க, அட்டியை பாருங்க, வலையில என்ன துளி துளி பாருங்க.
இந்த அடிக்கி அடிக்கி அடிக்கி
அங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ மீன் ஏறி இருக்கு பாருங்க.
நல்ல
சரி மீன் ஏறி இருக்கு.
கிடக்கு.
இதை பாருங்க, கைட்டு கோரி கோரி எறிகிறாரு பாருங்க. அது வெளியே வந்து விழுந்துட்டு. ஏ ப்ரோ ப்ரோ இங்கே பாருங்க, வெளியே துள்ளுது.
பெருசா அடிக்கி
இந்த பாருங்க, பொந்து பொந்துன்னு விழுதே. வலை புள்ள நிறைஞ்சிருந்த மாதிரில இருக்கு.
அவ்வளோ கரையில கிடக்கு,
ஏ சண்டால தானே.
கரையில கிடக்கு. அவ்வளோ
ஆ ஆக்க ஆக்க பார்த்து பாருங்க எவ்வளோ மீன் வந்திருக்கு பாருங்க நண்பா. அவ்வளோ பொறுமையாக எடுக்கணும், அதுதான் ஒன்று. வலை ஒன்று சேர்ந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று சேராமல் தூக்கிட்டாருன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோ ஓடியே போயிடும். இந்த வீச்சு வலையில் இதுதான் ஒரு பெரிய ஏ செப்புளி வந்திருக்கு. ஏ நேற்று அன்னைக்கு வீடியோல செப்புளி மிஸ் பண்ணிட்டோம். அந்த பாருங்க அவன் எப்படி பிடிச்சிருக்காரு, எதையும் விட மாட்டான்டா.
ஜிலேபி தானே.
ஆமா ஜிலேபி வந்திருக்கு, செப்புளி வந்திருக்கு. வெற்றி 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 வெற்றி. இருக்காது அப்படியே தூக்கிருங்க, கண் அத்துரும் இல்லைன்னா. சாம ஒரே விஜி சாதாரண ப்ரோ டவக்குன்னு சொன்னாரு. எங்க மீன் நின்ன மாதிரியா தெரியலையே, உழக்கும் அப்படின்னாரு. நான் இதுக்கு முன்னாடி வந்து போடும்போது மீன் தெரியல, போட்ட உடனே துள்ளும். பாருங்க அடி ஜாக்பாட்டை பார்த்தீங்களா?
எப்படி இருக்கு பாருங்க. செப்புளி, ஜிலேபி, குறுங்க, பாறைக்குட்டி ரகரகமாக கிடக்கு.
ஆமாம், பாறைக்குட்டி வந்துருக்கான் பாறைக்கல்ல.
பாறைக்குட்டி கிடக்கு பார்த்தேன். ஆனால் சின்ன சின்ன குட்டியாக கிடக்கு.
இந்த காக்கா குட்டி.
காக்கா குட்டியா? ஆமாம், நம்ம ஹார்பர் பீச்சில் பிடிக்கிற மீன் வந்திருக்கு. வா, பரவாயில்லையே.
அடுத்து இந்த சைடு போடுங்க.
போட்டுருவோம், வளைச்சி வளைச்சி போட்டு இன்னைக்கு டன் கணக்கில் பிடிப்போம். எங்கெல்லாமோ நாயா அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் நம்ம ஸ்பாட்டில் வந்து தான் தூக்க வேண்டியிருக்கு. இங்கனக்குள்ளே வந்து பிடிச்சிருக்கலாம். நம்ம எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் எல்லா இடமும் தண்ணி தழும்ப தழும்ப கிடக்கு. நல்ல தண்ணி மீன் கூட பிடிக்க முடியல.
என்ன கறி எடுக்கிறான் பாருங்க. கடிச்சு கடிக்காம பாருங்க.
இப்போ நம்ம ப்ரோ வந்து எடுக்கிறது செப்புளி மீன் எடுக்காரு. கையை கடிச்சிடாம நறுக்குன்ட்டு
அதுதான் பயமா இருக்கு.
என்னையா பிடிக்க அப்படின்ட்டு.
3 கிலோ 5 கிலோ சைஸ் கெண்டை மீன்லாம் பிடிச்சிடலாம் போல. இவனை பொடி மீன் பிடிக்கிறதுக்கு உடம்பு மாட்டேன்.
கெண்டைக்கு பல்லு கிடையாதுல்ல.
வாயில கை விட்டு தான் தூக்கணும் அவனை.
இதை பாருங்க, பார்த்தீங்களா
இவனை உள்ள விட்டுலாம்ல, பிடிக்கலாம்.
செப்புளி. ஆனால் ஜிலேபி மாதிரியே தான் இருக்கும் பார்க்க. கலர் மட்டும் வித்தியாசம் இருக்கும்.
பாரு.
பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் ஆகுது பார்த்தீங்களா? இத்தனைக்கும் இதில் வந்து சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்துமே அந்த மீனை கழிக்க இவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க. இதே நம்ம மீன் வலையில் மாட்டிருந்துச்சுன்னா எவ்வளோ நேரம் ஆகும் பாருங்க. இது வந்து அப்படியே தட்டி விட்டுடலாம். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. நைட்டு நேரத்தில் தான் இவ்வளோ பெருசெல்லாம் பிடிப்போம் அவங்க பாருங்க. ஆனால் இந்த குறுங்கையிலே முள் இருக்கும் நண்பா, முள் இருக்கும். இதை நம்ம எல்லா வீடியும் சொல்லியிருப்போம். முள் இருக்கும், பொரிச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். முருவலாக பொரிச்சு சாப்பிடணும். ஜிலேபி அட்டி பாருங்க, சக்கு சக்கு சக்குன்னு சொன்னல ஜிலேபி வரும்னு சொன்னேன்னா நண்பா. மொதல் காஸ்ட்டில் நான் சொன்னேன்ல ஜிலேபி வரும் பிடிப்போம் அப்படின்னு சொன்னேன்ல, ஜிலேபி வந்துட்டான் பாருங்க. இதை விட பெரிய பெரிய ஜிலேபியாக வரும். இப்போ தான் ஜிலேபி 1 2 வருது. எப்படி விரிக்காம பாருங்க. ஒரு ஜிலேபி வந்து அரை கிலோ சைஸு, 1 கிலோ சைஸ் வரைக்கும்லாம் பிடிச்சிருக்கோம். இதில் அந்த டைமிங் வருதான்னு பார்ப்போம் சரிங்களா? வந்துச்சுன்னா கட்டாயம் பதிவு விடுறேன். அடுத்த அட்டம்ப்ட்டுக்கு ரெடி ஆகிட்டீங்களா?
ஆமா, அந்த பக்கம்
எங்கிட்டு கொஞ்சம் 2 நிமிஷம் ஆகட்டும்.
இதுல போடுங்க.
ஆ, நம்ம டீமுங்க அடுத்த ரவுண்டுக்கு கிளம்பிட்டாங்க. அந்த சைடு போகிறாங்க, பார்ப்போம். அடுத்த வீச்சு வீச போகிறாரு. இதில் பெரிய அளவில் மீன் வராது, வாய்ப்பு கம்மி தான். என்ன நடக்குன்னு பார்ப்போமே. மீன் நிறைய கிடக்கு.
குறுங்க வந்துட்டான் போல.
ஆமாம், பொடி குருங்க வந்துருச்சே, இன்பமாக இருக்குமே அப்படின்ன மாதிரில இருக்கும். ஆ லாபம். வலைய ஓரளவுக்கு வாங்கிட்டாரு. அந்த குருங்க தான் வந்திருக்கு. அவர் சொன்ன மாதிரி கரெக்டாக குருங்க தான் வந்திருக்கு பாருங்க. போன ரவுண்டு நம்ம இந்த மொதல் வீச்சு போடும்போது எவ்வளோ மீன் பார்த்தீங்க. இந்த ரவுண்டு பாருங்க,
குறுங்க தானே அவ்வளோதான்.
பார்த்தீங்களா? அவ்வளோ குருங்க தான்.
சூப்பராக இருக்கும்.
இந்த குருங்க சம்முன்னு இருப்பான்.
குழம்பு வச்சா நல்லா இருக்கும்.
முள்ளே பார்க்க முடியாது நண்பா. குருங்க முள்ளாக இருக்கும்னு நான் சொல்கிறேன்ல. அது பாருங்க, ஒரு மீன் விடுறாரா பாருங்க. ஆஹா, தின்னு பழக நம்பர் அதை எங்கே விட, நம்ம சாப்பிட்டு பழகின பிறகு அந்த ஒரு மீனாக இருந்தாலும் விட மாட்டோம்ல.
பெரிய குருங்கையோட சூப்பராக இருக்கும்.
ம்
முள் இருக்காது, சால மீன் மாதிரி இருக்கும். இப்படி அப்படியே கொண்டு போய் குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும்.
ம் பொரிச்சாலுமே முள்ளு தெரியாது.
ம்.
அப்படியே நம்ம சவைச்சிடலாம். நெத்திலி மீன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாமே சின்ன சைஸ் குருங்க தான். அந்த பக்கம் பிடிக்கிற ஃபுல்லாகவே பெரிய பெரிய குருங்க. அவர் கையில் இருக்க பற்றியில செத்தியோல தான் தருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சின்ன சைஸாக இருக்கும்போது அந்த முள் வந்து பெருசாக இருக்காது பார்த்தீங்களா, நைஸாக இருக்கும். அந்த பக்கத்துக்கு கிளம்பிட்டாங்க. அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்தாங்களா, இப்போ இங்கேருந்து அங்கே போயிடுவாங்க பாருங்க. அங்கிட்டு போய் இனிமே அடுத்து அங்கே ஒரு வீச்சு வீசுவாங்க. அங்கே என்ன நடக்குன்னு பார்ப்போம். இந்த சைடு ஏறி கிளம்பிட்டாங்க. இந்த ரவுண்டு ஏதாவது மீன் பரவாயில்லாம வருதா இல்லை கம்மியாக வருதா அப்படிங்கிறத பார்த்துருவோம். போட்டார் பாருங்க. ஏ கிடக்கு, நிறைய கிடக்கு வந்துட்டு. பாருங்க, வலைக்கு மேலே எப்படி எழுதி பாருங்க, முது முதுன்னு தெரியுதுங்களா?
வலைக்கு மேலே எப்படி
தண்ணி கலக்குனால அவ்வளோ தெரில. வாங்குறாரு பாருங்க, நைஸாக வலையை வாங்குவார், அப்படியே வாங்குவார். பார்த்தீங்களா எவ்வளோ பொறுமையாக வாங்குறாரு பாருங்க. இந்த வலை ஒன்று போல் சேரணும், சேர்ற வரைக்கும் இப்படி தான் பொறுத்து வாங்கணும். இவ்வளோ மீன் தான் மொது மொதுன்னு இருக்கு பாருங்க. தூக்கிட்டாரு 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 தூக்கிட்டாரு.
ஒரு இது வந்துருக்கு.
என்னது இருக்கு? பாறையா?
கேட்டையா? ஓரம் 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 ஓரம்.
ம் சூப்பர். இந்த வெளியே கொண்டு வந்துட்டாங்களா? எவ்வளோ மீன் கிடக்கு பாருங்க. நம்ம யாருக்குன்னே ஒரு 50 அம்மி வச்சுருக்கோம். அங்கேயே ஒரு 4 கிலோ 5 கிலோ மீன் இருக்கு. இதில் ஒரு 2 கிலோ மீன் கிடக்கு. மொத்தத்தில் ஒரு 7 கிலோவுக்கு மேலே பிடிச்சிருக்கோம். பதிலா பேத்த வந்திருக்கு. இது வேண்டாம் நமக்கு, உள்ளே போட்டுருவோம். பேத்த எப்படியா 1 2 வந்துடும். கொஞ்ச நேரம் ஆகும், ஓடிடுவான். போரா வேண்டாம், போரா போட்டுரும். போட்டார் பற்றில பாருங்க. ஒரு வீச்சுக்கு இந்த பக்கம் தான் மீன் வந்திருக்கு. ஆனால் போன ரவுண்டு மாதிரி வரல. இந்த பக்கம் முதல்ல எப்படி எவ்வளோ பிடிச்ச பார்த்தீங்களா? செப்புளி பாறை அப்படின்னு ரகரகமாக வந்த மாதிரி வந்துச்சு.
நம்ம பிடிச்ச மொத்த மீனை பாருங்க நண்பா, எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத. பாலை, ஜிலேபி, செப்புளி அப்படின்னு எல்லாமே கிடக்கு பாருங்க. இந்த பாருங்க, ஜிலேபிக்கும் செப்புளிக்கும் வித்தியாசம் ஏதாவது தெரியுதா பாருங்க. அந்த கலர் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் அந்த மண்டை வாயை பார்த்தா வித்தியாசம் இருக்கும். இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதை பார்த்துட்டு ஒரு சில பேர் ஜிலேபின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இது ஜிலேபி கிடையாது, ஒரு செப்புளி மீன். பார்த்தீங்களா, வாய் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? வாயில் தான் டிஃப்ரெண்ட் தெரியும். பார்க்க ஜிலேபி மாதிரியே தெரியும், அது ஜிலேபி கிடையாது, செப்புளி மீன். இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். நம்ம சதாம்பரம் சும்மா இல்லாமல் அங்கிட்டு போய் இன்னொரு வீச்சு வீசிட்டு வந்து அங்கே ஒன்றும் இல்லை பாருங்க. ஒரே ஒரு மீன் தான் கிடக்கு பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்டது, வலை சம்மந்தப்பட்டது நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.
அதுல இது போட முடியாது, போட முடியாது.
சதாம் ப்ரோ, பாய்.